அனைவருக்கும் வணக்கம். மக்களின் அதிக நம்பிக்கை பெற்ற L I C Life Insurance Corporation of India நிறுவனத்தில் நானும் ஒரு அங்கமாக முகவராக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது எல்ஐசியை பற்றி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா பார்க்க போகிறோங்க. எல்ஐசிங்கிறது என்னதுங்க? Insurance, சரிங்களா? அப்போது அந்த இன்சூரன்ஸை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, எல்ஐசி இன்சூரன்ஸை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம காப்பீடு அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ காப்பீடு அப்படிங்கிறது வந்து ஒரு விதமான உடன்படிக்கை. காப்பீடு என்பது ஒரு விதமான உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பீட்டு நிறுவனத்திற்கும் பாலிசிதாரருக்கும் இடையேயான ஒப்பந்தமே காப்பீடு எனப்படுகிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பாலிசிதாரர் வந்து காப்பீடு எடுப்பாருங்க. இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவருக்கு ஏதாவது ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய இழப்பை வந்து அந்த குடும்பம் எப்படி சமாளிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த காப்பீடு வழங்கப்படுகிறது. அப்போ இந்த காப்பீடு வந்து பலவிதமான நிறுவனங்கள் வந்து இன்றைக்கி வந்துருச்சு. முத முதல்ல வந்து எல்ஐசி மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட நிறுவனங்கள் வந்து இந்த காப்பீட்டுக்கு வந்து வந்துருச்சு. இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து மிகவும் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரே நிறுவனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்ஐசி தான். இப்போ நிறையா பேர் வந்து இந்த இப்போ ப்ரைவேட்லேருந்து போய் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணாங்க கூட மக்கள் வந்து இதுவும் எல்ஐசி தானுங்க அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? அப்போ வந்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ்னு சொன்னாலே எல்ஐசி மட்டும்தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் மற்றவங்க தான் வந்து வேறு விதமான வந்து விற்றுட்டுருக்குறாங்க. ஆனால் மக்களுடைய சமூக பணியில் மக்களுடைய நன்மையை மட்டுமே கருத்தில் கொண்டு இருக்கிற ஒரே நிறுவனம் வந்து எல்ஐசி தான், சரிங்களா? அப்போ அந்த காப்பீடுங்கிறது வந்து பாலிசிதாரருக்கும் காப்பீட்டு நிறுவனத்திற்கும் இடையேயான ஒரு உடன்படிக்கை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் பாலிசி எடுத்தவருக்கு ஏதேனும் நிகழ்ந்தால் அவர் கட்டிக்கொண்டு வரும் பிரீமியம் தொகையை அடிப்படையாக வைத்து அவருக்கு காப்பீடு அல்லது இழப்பு நிதி வழங்கப்படும். இதுதான் வந்து காப்பீடு அப்படிங்கிறதுங்க. இந்த காப்பீடு எப்படி வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிரம் பேர் வந்து ஐநூறு ஐநூறுரூவா கட்டிகிட்டே வருவாங்க. இந்த ஆயிரம் பேர்த்தில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ, சரிங்களா, அவங்களுக்கு வந்து வந்து ஏதோ ஒரு நிகழ்வு நிகழ்ந்துருது, விபத்து நிகழ்ந்துருது, ஏதோ ஒன்று நிகழ்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மீதி இருக்கிற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் சேர்ந்து அவங்க கட்டியிருக்கிற அந்த ஐநூறு ஐநூறுரூவா இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இவருக்கு வந்து இழப்பீடு கொடுக்குறாங்க. அப்போது மக்கள்கிட்டருந்து வாங்குகிற பணத்தை மக்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. எல்ஐசியோடைய கான்செப்டே தாங்க, மக்களின் பணம் மக்களுக்கே அப்படிங்கிறது எல்ஐசியோட கான்செப்ட் எப்போவுமே. இப்போது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறுபதாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி அப்படிம்பாங்களா, அந்த அறுபதாவது ஆண்டு விழா கொண்டாட்டம் தான் வந்து எல்ஐசியில் வந்து இப்போ பரவலாக போயிட்டுருக்குது. இப்போது எல்ஐசி எப்பவுமே வந்து அதனுடைய லாபத்தை வந்து வச்சுக்கிறது இல்லை. அது வந்து வருட வருடம் வந்து அதனுடைய ஒரு குறிப்பிட்ட தொகையான லாபத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கே வந்து கொடுத்துருதுங்க. சரிங்களா? அது எவ்வளோ கொடுத்துருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் முன்னொரு வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு காப்பீடுங்கிறது வந்து இதுதான். ஆகவே வந்து காப்பீடு வந்து மிகவும் முக்கியமாக இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? யாருமே வந்து குடும்பத்தை வந்து மிகவும் வந்து காதலிக்கிறவங்க வந்து நாம் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அவங்க வந்து இதை யோசித்து வந்து கண்டிப்பாக போடுவாங்க. சரிங்களா? இதில் வந்து நெகட்டிவ் தாட்டில் எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து முன்னெச்சரிக்கை, prevention is better than cure அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். ஹெல்மெட் போட்டு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட் போடாமல் யாரும் போகிறதில்ல. அந்த மாதிரி தலைக்கு எப்படி ஹெல்மெட் போட்டு போகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு காப்பீடு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் லைஃப்பில் சந்தோஷமாக நீங்கள் பாட்டு உங்களுடைய வேலையை வந்து பார்த்துட்டே இருக்கலாம். அதை பற்றி கவலைப்பட தேவையே இல்லை. சரிங்களா? நம்ம நூறு வருஷம் நம்ம ஜாலியாக வாழலாங்க. நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் கூட நம்ம வாழலாம். வாழ்ந்துட்டு நம்மளுக்கு எதுவும் ஆகும்னா எந்த பிரச்சனையுமே இல்லையே. ஆனால் இப்போ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காப்பீடு மட்டும் தான் முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து காப்பீடு மட்டும் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து எப்போவுமே வந்து சேவிங்ஸ். சரிங்களா? நீங்கள் போடுற பணத்தை வந்து காப்பீடோடு சேர்ந்து சேவிங்ஸாகவும் மாற்றிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒரு இருபது வருஷம் பாலிசி போடுறீங்க அப்படின்னா இருபது வருஷம் முடிஞ்சோடனே அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி அமௌண்ட்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது முதிர்வு தொகை. சரிங்களா? இந்த முதிர்வு தொகையை வந்து நீங்கள் போனஸோடு கொடுக்குறாங்க. இப்போ இருபது வருஷம் பாலிசி போடுறீங்க, இடையில ஏதாவது ஆயிடுது அப்படின்னா அந்த நாமினிக்கு வந்து நீங்கள் என்ன எவ்வளோ லட்சத்துக்கு, அதாவது சம்மர் ஸ்டூடுன்னு சொல்லுவாங்க, இழப்பீட்டுத் தொகை. இந்த இழப்பீட்டுத் தொகையை வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போட்டிருந்தீங்க அப்படின்னா இருபது வருஷம் முடிஞ்சோடனே வந்து அந்த அஞ்சு லட்ச ரூபா இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அஞ்சு லட்ச ரூபா வந்து உங்கள் குடும்பத்துக்கு வந்து யார் நாமினி போட்டாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ இருபது வருஷம் முடிஞ்சிரு முடிஞ்சிருச்சு, ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு எதுவாக சந்தோஷமாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இருபது வருஷம் முடிஞ்சோடனேயுமே அந்த டேட்டு கரெக்டாக வரும்போது மெச்சூரிட்டி டேட், அதாவது இழப்பீடு தொகை முதிர்வு தொகை வழங்கும் டேட். சரிங்களா? முதிர்வு தொகை முதிர்வு தொகை வழங்கும் தேதி வரும்பொழுது நம்ம இந்த பாண்டை கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கட்டணுமோ அந்த அமௌண்ட்டில் வந்து எவ்வளோ வந்து சம்மர் ஷூட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இழப்பீட்டு தொகைக்கான பாலிசி நம்ம எடுத்தோமோ, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அஞ்சு லட்ச ரூபா ப்ளஸ் அதாவது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நீங்கள் கட்டினீங்க இல்லை பத்து வருஷத்துக்கு மேலே கட்டினீங்க அப்படின்னா ஒரு ஃபைனல் அடிஷ்னல் போனஸ்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த அஞ்சு லட்ச ரூபாயோட வந்து ஃபைனல் அடிஷ்னல் போனஸ் உங்களை அந்த எக்ஸ்ட்ரா வைப்பு நிதி இல்லைங்களா, அந்த வைப்பு நிதியும் சேர்த்து உங்களுக்கு அதிக வட்டியில் அவங்க வந்து போட்டு ஃபைனல் அடிஷ்னல் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஒவ்வொரு பாலிசிக்கு வந்து தனித்தனி கால்குலேஷன் வச்சுருக்காங்க. அதுபடி வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து எதுவுமே போடாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா இருந்தோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நமக்கு ஏதாவது ஒரு கேஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் நமக்கு வந்து என்ன பண்ணுது, அங்கே வந்து பணம் தேவைப்படுது. நம்மளுக்கு எதுவுமே ஆக வேண்டாம், நம்ம நல்லாவே இருப்போம். ஹெல்மெட் போடுற மாதிரி ஒரு பாலிசி வந்து போட்டு வைப்போம், சும்மா ஒரு சேமிப்பு மாதிரி கட்டிகிட்டே வருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷம் கழிச்சு நம்மளுக்கு வந்து திருப்பி மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக நம்ம கைக்கு தான் வரப்போகுது. அப்போ அதை போகிறதுக்கு நம்ம ஏன் யோசிக்கணும்? இதுதாங்க வந்து எல்ஐசியோட பெனிஃபிட்டு. இருபது வருஷம் கழிச்சு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லபடியாக வந்து இருந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டை வாங்குறது தான் வந்து நம்மளுடைய குறிக்கோள். போனஸோடு வாங்குவோம். அதை வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம குடும்பத்துடைய குழந்தைகளுக்கு படிப்புக்கோ இல்லை மேரேஜ் செலவுக்கோ கல்யாணத்துக்கோ பயன்படுத்திக்குவோம். அதுவாக வந்து மீதி இருக்கிற அமௌண்ட் எதுவும் இருந்ததுன்னா அப்போ இருக்கிற ஸ்கீமில் ஏதாவது ஒன்று போட்டு பென்ஷன் வர மாதிரி பண்ணிக்குவோம். வாழுவோம், சந்தோஷமாக இருப்போம், மகிழ்வோடு.